ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான விஷயம், இன்று இரவு நேரத்திற்குள்ள பூஜை அறையில வைக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்ன? இந்த பொருளை பூஜை அறையில வைத்தால் நமக்கு பணம் பல மடங்கு பெருகும். இதை பணப்பெட்டியில் தவறாமல் நான் சொல்லுகின்ற நேரத்துல வைங்க. பணம் வைக்கும் இடம் பீரோவில் வைக்கலாம், பணப்பெட்டியில வைக்கலாம். பூஜை அறையில வைத்து இந்த பொருளை பணப்பெட்டியில வைங்க. அது என்ன பொருட்கள்? 3 பொருட்கள் சொல்ல போறேன். 3 பொருட்களும் முக்கியமானது, தவறாமல் இதை கடைபிடியுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் விசேஷமான மாதம். அதுல மிகவும் முக்கியமானது இந்த தமிழ் மாதத்துல வருகின்ற ஆடி மாதம், 4வது மாதம்னே சொல்லலாம். ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் நமக்கு உடனே பலன் அதிகமாக அளிக்கும். அந்த வகையில தான் அம்பாளுக்கு உகந்த இந்த மாதத்துல இன்று இரவு நேரத்திற்குள்ள ஒரு பொருளை நம்ம பூஜை அறையில வைக்கணும். 3 பொருட்கள் நீங்க பூஜை அறையில வைத்து அதை பணம் வைக்கிற இடத்துல வைங்க. இது உங்களுக்கு வாழ்க்கையில பல நல்ல பலன்களை பெற்றுத்தரும். ஆடி முதல் நாள் அன்று இன்று குலதெய்வ வழிபாடு தவறாமல் பண்ணணும். தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா இன்று நெய் தீபம் வீட்டுல ஏத்துங்க. தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்தால் நல்லது. அதுல மாத பிறப்பான இன்று ஆடி முதல் நாள் அன்று செய்தால் விசேஷமானது. அந்த வகையில ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி வியாழன் இந்த மாதிரி வருகின்ற நாட்கள்ல தவறாமல் நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணணும். இன்று முக்கியமா பார்த்தீங்கன்னா ஏகாதசி திதி இருக்கின்றது. இது நேற்று இரவே பிறந்து விட்டது. இன்று இரவு 9 மணி வரைக்கும் இருக்கு. அதனால தவறாமல் இன்று விஷ்ணு வழிபாடு பண்ணணும். பெருமாள் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. அப்படி நீங்க பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் உங்களுடைய வீடு தேடி வருவாள். முக்கியமா பெருமாளுக்கு உகந்த மலர்கள், துளசி இது எல்லாமே பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. ஒரே ஒரு நெய் தீபமாவது இன்று தவறாமல் ஏற்றணும். முக்கியமா இன்று ஏகாதசி விசேஷ நாள்ல ஒரு தீபம் கட்டாயமா ஏத்தணும். அது என்ன தீபம் அப்படின்றத பதிவுகள் நான் செய்முறை விளக்கத்தோட செய்து காமிச்சிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். இன்று முக்கியமாக செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய 3 பொருட்களை பூஜை அறையில வைங்க. இதை நீங்க வைக்கும் பொழுது மகாலட்சுமி இன்று உங்களுடைய வீடு தேடி வருவாள். அது என்னென்ன பொருள் அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதன் மூலமா கடன் தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கும், செல்வ வளம் சேர ஆரம்பிக்கும். என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். முதலாவதாக நீங்க ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அது வெள்ளி அப்படி இல்லைன்னா பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதுல துளசி இலைகள் 2 வைங்க. இந்த துளசி இலைகள் அப்படின்றது விஷ்ணுவின் அம்சம்.
இதை நீங்க பூஜை அறையில வைக்கும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும், செல்வ வளமும் அதிகமாக சேரும். இதை பூஜை அறையில வைத்த பின்பு இதனுடன் சேர்த்து நீங்க இன்னும் சில பொருட்களை வைக்கணும். அது ஏலக்காய் வைங்க. எத்தனை எண்ணிக்கையில வேணாலும் வைக்கலாம். 3 ஏலக்காய் வைங்க, இல்ல ஒரே ஒரு ஏலக்காய் வைத்து கூட வழிபாடு பண்ணுங்க. துளசி இலை, ஏலக்காய். அடுத்தது மூன்றாவது முக்கியமான ஒரு பொருள் பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தையும் பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த 3 பொருட்களும் மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய ஒரு பொருட்கள். இன்று ஏகாதசி நாள் ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாள்ல நம்ம ஆடி முதல் நாள் அன்று மகாலட்சுமி வழிபாடும் அம்மன் வழிபாடும் செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே கஷ்டங்கள் அப்படின்றது இருக்காது, வறுமை இருக்காது, கடன் பிரச்சனைகள் தீரும். இதை 3 பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்க. பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏத்தி வச்சுக்கோங்க. நீங்க தீப தூப ஆரத்திகள் எல்லாமே காமிச்ச பிறகு இன்று மறக்காமல் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் ஓம் வாசுதேவாய நமக, ஓம் வாசுதேவாய நமக, ஓம் வாசுதேவாய நமக. இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஓம் நமோ நாராயணாய கோவிந்தா, இந்த மாதிரி நீங்க பெருமாளுக்குரிய நாமங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் தீரணும், கடன் தொல்லைகள் தீரணும், செல்வ வளம் பெருகணும்னு கையில இந்த 3 பொருட்களையும் வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜை அறையிலேயே வைங்க. இன்று இரவு 9 மணிக்குள்ள இதை நீங்க செய்யணும். எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு இதை நீங்க இரவு 9 மணிக்குள்ள பணப்பெட்டியில வச்சிருங்க. பூஜை முடிஞ்ச உடனேயே எந்த நிற துணியில சுத்தி வைக்கணும்னு பாத்தீங்கன்னா பச்சை நிற துணியில இதை போட்டு முடிச்சு மாதிரி கட்டி பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. இப்படி நீங்க வைக்கும் பொழுது இது உங்களுக்கு செல்வ வளத்தை அதிகப்படுத்தும். பணப்பற்றாக்குறை வீட்டுல இருக்காது. குடும்பத்துல கடன் பிரச்சனை அதிகமா இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இதை எப்பொழுது மாத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வருகின்ற ஆடி பௌர்ணமி அன்று இதை மாற்றிக்கொள்ளலாம். இதுல இருக்கின்ற பொருட்களை கால்படாத இடத்துல எடுத்து போட்டுடுங்க. திரும்பவும் புதிய பொருட்களை அன்றைய தினத்துல நிரப்பி வைங்க. அப்ப நான் ஒரு புது பதிவு கொடுப்பேன், பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றது. அதனால இன்று ஆடி முதல் நாள் அன்று தவறாமல் இந்த விஷயங்களை செய்யுங்க. அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. துளசி பூஜை அறையில வைத்து பெருமாளுக்கு வைத்து வழிபாடு கட்டாயம் பண்ணணும். நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம். இது எல்லாமே இன்று வைத்து மந்திரங்களை சொல்லி தீப தூப ஆரத்திகள் காமிங்க. நிலைவாசல்ல ஒரு பொருள் முக்கியமா வைக்கணும். அது என்ன பொருள் அப்படின்றதையும் இன்று வாங்கக்கூடிய முக்கியமான 5 பொருட்களை பற்றியும் பதிவுகள் கொடுத்துருக்கேன். அந்த பொருட்களை வாங்கி இன்று பூஜை அறையில வைத்து பூஜை செய்து பெருமாள் கோவிலுக்கு போய் பெருமாளையும் தாயாரையும் நீங்க சேவிச்சுட்டு அதற்கப்புறமா முக்கியமா அம்மனையும் தரிசித்து விட்டு வீட்டுக்கு வாங்க. உங்களுடைய வீடு தேடி மகாலட்சுமி வருவாள். இன்று முக்கியமாக குலதெய்வ வழிபாடு பண்ணணும். குலதெய்வ வழிபாடு இன்று ஆடி முதல் நாள் அன்று கட்டாயம் பண்ணணும். ஒரே ஒரு ரூபாயை எடுத்து குலதெய்வத்திற்காக எடுத்து வச்சிருங்க.
இதை நீங்க குலதெய்வ கோவிலுக்கு போகும்பொழுது கட்டாயம் சுப செலவுகளுக்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்துல எப்பொழுதும் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். குலதெய்வமும் நிரந்தரமாக வீட்டில் தங்கும். ஓம் நமோ நாராயணாய. வாழ்க வளமுடன். ஓம் வாசுதேவாய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்டை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு நாராயணனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.